அண்டம் அடுக்கடுக்காய் அமைந்த உளவறிவோம், அங்கே உந்துரும் போல் பெண்ணும் நிலை அறிவோம் ராமலிங்க சாமிகள். இந்த உலகத்தில் இருக்க எல்லா அண்டங்களையும் இங்கிருந்தே பார்க்கலாம், உலகத்திற்கு எல்லா மனிதர்களையும் இங்கிருந்தே பார்க்கலாம், உலகத்திற்கு எல்லா ரகசியங்களையும் இங்கிருந்தே தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவு வாய்ப்பு மனிதனுக்குள்ளே இருக்குயா. தட்டி எழுப்பணுமே, தட்டி எழுப்பணும். யாரு துணை வேணும்? யாராவது ஒருத்தன் துணை வேணும் இல்லை? இந்த இந்த அறிந்தவன் தெரிந்தவன் சொல்லணும் இல்லை? இல்லைன்னா அது வாய்ப்பு கிடைக்குமா? அது கிடைக்க வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அதான் ஒன்றே ஒன்று அன்னதானம் தான். அதுக்கு புலாலும் இருக்கணும், உயிர் கொலை. அதுக்கு ஆசானை கேட்கணும். நான் புலால் உண்ணுன்ற பழக்கத்தை விடுபட வேண்டும், நீ அருள் செய்யணும்னு கேட்கணும். நான் உயிர் கொலை செய்வதில் நாட்டு உணவனாக இருக்கிறேன், அதிலிருந்து விடுபட வேண்டும். என்ன கொனைக்கிறது இருக்கு, ஏன் பொறாமை இருக்கு, வஞ்சனை இருக்கு, பிற மட்டம் தட்ட நினைக்கிறேன், பிற பிற அவமதிக்க நினைக்கிறேன், கோபம் கொடுமை இருக்குன்னா இதெல்லாம் எதுக்கடா? பாவத்தின் சின்னம் கோபம், பொல்லாத காமமே இது பாவத்தின் சின்னம், பொல்லாத வறுமையே பாவத்தின் சின்னம், மா அவன அமைதி இல்லை பாவத்தின் சின்னம், குடும்பத்தின் நிம்மதி இல்லை பாவத்தின் சின்னம், பல்வேறு பிரச்சனைகள் பாவத்தின் சின்னம். இது மாதிரி இருந்தால் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த வாய்ப்பு இருக்கு மனிதனுக்குள்ளே, நமக்குள்ள அவ்வளோ பெரிய சக்தி இருக்கான், புதைச்சி வச்சிருக்கான். ஆகவே நீங்கள் எல்லாம் நம்ம எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? கா மாதம் ஒரு கன்னதானம் செய்து தியானம் தியானம் செய்து இந்த பெறுதற்கரிய மானுடத்தை பெற்ற நாம் அந்த தேகத்தின் பெருமை அறிந்து, அற்புத தேகம், அமுத தேகம், அற்புத தேகம், அமுத தேகம், அப்பா பாப்பா பாப்பா, அற்புத தேகம், அமுத தேகம், புண்ணிய தேகம், அருள் தேகம், ஆற்றல் மிக்க தேகம், உலகத்தை ஆட்டிப்பட உலகம் உலகத்தில் எங்கே வேணாலும் போகலாம், எதை வேணாலும் செய்யலாம், ஐந்து விழுன்னு செய்யலாம். ஐந்து விழுது செய்யக்கூடிய வல்லமை இந்த உடம்புக்கு இருக்கு, நமக்குள்ள இருக்கு சக்தி. அதை எழுப்பக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அன்பர்களை அதை தட்டி எழுப்புவதற்கு வாய்ப்பு நாங்கள் சொல்லித்தரோம். அந்த வாய்ப்பு ஆசான் ராமலிங்க சாமியினால், திருஞான சம்பந்தரால், திருநாவுக்கரசரால், பதஞ்சலி முனிவனால், அருணகிரிநாதனால், அசுனி தேவனால், ஆசான் சுப்பிரமணிய ஆசையால், அருணகிரிநாதன் ஆசையால் அடியேன் சிறிது சிறிது பெற்றிருக்கிறேன். அந்த பெற்ற அனுபவத்தை உங்களுக்கு சொல்றேன். ஒரு கடுகு தான் பெற்றிருக்கிறேன். ராமலிங்க சாமி ராமலிங்க சாமி ஆசையாலும், அருணகிரிநாதன் ஆசையாலும், அகத்தீச ஆசையாலும், திருஞான சம்பந்தர், புஜண்ட மகரிஷி, போக மகரிஷி ஆசி, திருமலை தேவன் ஆசையாலும், காலங்கிநாதர் ஆசையாலும், கரூர் முனி ஆசையாலும் நான் பெற்றிருப்பது ஒரு கடுகு திணி. அதில் நான் அடைந்த உண்மையை சொல்றேன். இந்த வாய்ப்பு இவ்வளவு பெரிய வாய்ப்பு, நான் பெற்றது கடுகு தான், இன்னும் கடல் போட்ட அறிவு நான் பெற வேண்டும். ஆகவே இந்த பெற்ற அனுபவத்தை சொல்றேன். பெருதற்கரிய மாடுதறி பெற்ற நீ, பெருதற்கரிய மாடுதறி பெற்ற நாம் பெற வேண்டிய காலம் இருக்கும் போதே செய்ய வேண்டிய செய்து ஜென்மத்தை கடைசேற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அன்பர் தட்டாஜ் அவர்கள் அவரும் வாரம் ஒரு முறை வாரம் பத்து பேருக்கு அன்னதானம் செய்யக்கூடாது. அந்த குடும்பம் சுத்த சன்மார்க்க குடும்பம். அவர் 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 இந்த பத்து வாரத்தை பத்து பக்கத்தை மனப்பாடம் செய்திருக்கிறார். அவர் நீடு வாழ வேண்டும், அவர் குடும்பத்தார் நீடு வாழ வேண்டும், அவர் மேல் கொண்ட காரியம் தடையால் மடக்க வேண்டும், அவர் மென்மேலும் ஜீவகாருண்யத்தை கடைபிடித்து அந்த குடும்ப நிலை உயர வேண்டும். அவரும் அவர் நான் பெற்ற இன்ப பேரின்பத்தை அடைய வேண்டும். அதுக்குரிய மன வலிமையும் ஆற்றலும் அவருக்கு ஆசான் அகத்தீசன் தர வேண்டும் என்று கேட்டு, இந்த யார் யார் இந்த பாட இந்த ஜீவகாருண்யத்தை ஒழுக்கத்தை மனப்பாடம் செய்கிறார்களோ அவர் திருவடியை வணங்குகிறேன். அவர் நீடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த சங்கத்தார் நீடு வாழ வேண்டும். நான் அறிந்த உண்மையை நான் அறிந்த உண்மையை ரகத்தை சொல்லுகிறேன் கேள்வி.
நான் அறிந்த உண்மை எதுன்னு கேட்டான். ஓடுகின்ற காற்றை ஆசான் துணை கொண்டு புருவத்தை செலுத்தி விட்டேன். அந்த செலுத்திய காற்றுக்கு ஆன்மா என்று பொருள் உண்டு. அது ஜீவகாருண்யம் அல்லது அது ஜீவ சமாதின்னு சொல்லுவான். ஒரு ஆசான் என்ன செய்தார், அதை செலுத்தி வச்சிருக்கிறேன். ஆசான் ஆசான் சுப்பிரமணியர் என்ன செய்தார், உள்ளே தங்கியிருக்கிறார். அந்த வாய்ப்பை நீங்கள் பெறுவதற்கு நான் சொல்லிட்டு இருக்கிறப்போ இந்த ரகசியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த காற்று உள்ளே தங்குவதற்குரிய தங்கி தேகத்தை சுத்தம் செய்து இந்த தேகத்தை ஒளியுடம்பாக்குவதற்கு வாய்ப்பு இருந்தும் அந்த வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த இந்த காலம் கொள்ளும் போதே இந்த வாய்ப்பு இருக்கும்போதே நீங்கள் அந்த வாய்ப்பை பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை வெளியிட்டிருக்கிறோம். ஆகவே அன்பர்கள் அன்பர்களை இதை படித்து பயனடைய வேண்டுகிறோம். நீங்கள் எல்லாம் தொடர்ந்து ஜீவகாருண்யத்தை பழகிக்க வேண்டும். கட்டாயமாக, நிச்சயமாக, சத்தியமாக, உறுதியாக புலால் உண்ணக்கூடாது. கட்டாயமாக, நிச்சயமாக, உறுதியாக, சத்தியமாக மாத இருவருக்கு அன்னதானம் செய்தே ஆக வேண்டும். ஆகவே இந்த கொள்கையை கடைபிடிச்சீங்கன்னா இந்த பெருகரிய வாய்ப்பு பெறலாம், ஆன்ம ஜெயம் பெறலாம். ஆன்ம ஜெயம் எதுன்னு கேட்டால், ஆன்ம ஜெயம் என்பதே மூச்சு காட்ட வசப்படுத்தல், ஆன்மாவாகிய மூச்சை புருவத்தை செலுத்தி வைத்தல், அது ஜீவ சமாதி. அந்த அந்த வாய்ப்பை நீங்கள் வேற நீங்களாம் பெற வேணும்னு சொல்லி அந்த வாய்ப்பை உங்களுக்கு கிடைக்க வேணும். அந்த வாய்ப்பை நீங்களும் பெற்று எல்லா எல்லா வளமும் நலம் பெற்று ஞானவாழ் பெற்று மரணமெல்லாம் பெருவாழ் பெற வேணும் என்று எல்லாம் வல்ல ஆசான் ஞானபண்டிதன் சுப்பிரமணியரை வணங்கியும் ஆசான் அகத்தீசனை வணங்கியும் உங்களை இது கேட்டுக்கொள்கிறேன். நான் இதே இப்போ நான் பேசினால சில தவறு இருந்தாலும் கற்றுணர்ந்த பெரியவர்கள் பொறுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் உன் திருவடியை வணங்கி கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கிறேன். அந்த அன்பர் தண்டாட்சி வாழ்த்துகிறேன். நீங்கள் நீடோ வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் என்று சொல்லி இத்துடன் முடிக்கிறேன். வணக்கம்.